நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம், உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இந்த நாள்ல நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஜோதிடத்துல நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம வீடியோக்கள்ல ஜோதிடத்தை பத்தின விஷயங்களை நம்ம பாவகங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள் ஆகிய ஆகியவைகளை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம பஞ்சாங்கத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த பஞ்ச பட்சி சாஸ்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பட்சி சாஸ்திரம் வந்து அகத்திய பெருமான் அவர்கள் வந்து ஒரு தனி மனிதனுக்கு ஒரு வேலை அல்லதுன்னா அவர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள், ஒரு விஷயம் ஒரு காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னு ஒரு மனிதன் தனி மனிதன் நினைக்கிறான் அப்படின்னாக்க அந்த காரியங்கள் அவனுக்கு வெற்றி அடைய இந்த பஞ்ச பட்சி சாஸ்திரம் வந்து மிகவும் முக்கியமானது. ஜோதிடத்துல வந்து இந்த பட்சி சாஸ்திரம் தெரிஞ்சவங்க கிட்ட வந்து பகை கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிந்தவனிடம் பகை கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த பட்சி சாஸ்திரம் சொல்லக்கூடிய இந்த விஷயம் ஐந்து பறவைகள், பட்சிகள் சம்பந்தப்பட்டது. இந்த ஐந்து பட்சிகளும் இருபத்தி ஏழு ஏழு நட்சத்திரங்களுக்கும் இந்த பட்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த பட்சி என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, வளர்புறை தேய்புறை இருக்குது, இரவு பகல். அப்படி இந்த வளர்புறை நாட்கள்ல இரவும் பகல் பகல்லையும் கூட அந்த வேலைகளை இந்த பட்சி சாஸ்திரம் செய்யும். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடங்கள் அப்படிங்கிற கணக்குல வந்து இந்த பட்சி சாஸ்திரம் வந்து அந்த நேர நேரங்கள்ல வந்து அந்த வேலைகளை செய்யும். அப்போ அந்த வேலைகள் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இப்போ உதாரணத்துக்கு இந்த பஞ்ச பட்சி சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அஞ்சு பட்சிகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் முக்கியமா. அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வள்ளூர், ஆந்தை, காகம், கோழி, மயில், இந்த அஞ்சு பட்சிகளும் தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு முறித்தாக்கியிருக்காங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பொதுவா வந்து பாத்தீங்கன்னாக்க அஸ்வி அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் போன்றவைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்க வல்லூர் இந்த பட்சி வந்து இந்த வல்லூருங்கிற பட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து ஐந்து நட்சத்திரங்களுக்கும் வகிக்குது. அதுபோல மிருகசீரிடம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க ஆந்தை காரகத்துவம் வைக்குது. அதாவது வல்லூர், அதுக்கு அடுத்தப்பால பார்த்தீங்கன்னாக்க ஆந்தை. அதுபோல உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் போன்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க காகம் வந்து காரகத்துவம் இந்த ஐந்து நட்சத்திரங்களுக்கும் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்கள்ல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு வைக்குது. அதுபோல அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம் இந்த ஐந்து நட்சத்திரங்களுக்கும் கோழி காரகத்துவம் வைக்குது. அதுபோல திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்களுக்கு மயில் காரகத்துவம் வைக்குது. அப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு பட்சிகள் வந்து காரகத்துவம் வைக்குது. அப்போ இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்கள் எதற்காக ஒரு மனிதர்கள் மனிதர்கள் உபயோகப்படுத்துறாங்க அப்படிங்கிற சித்தர் பெருமகனார்கள் கூறிவிட்டு போயிருக்காங்க. எப்படி கூறியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, பொதுவா வந்து இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துல வந்து ஒரு எதிரியை வெல்லக்கூடிய ஒரு எதிரியை வெல்லக்கூடிய அந்த ஆற்றலை வந்து அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் நமக்கு சொல்லுது. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த அஞ்சு பட்சிகளுக்கும் தொழில் கொடுத்துருக்காங்க. அந்த தொழில் எப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அரசு, ஊன், நடை, துயில், சாவுன்னு சொல்லிட்டு இந்த ஐந்து விதமான செயல்பாடுகளை கொடுத்துருக்காங்க. இந்த ஐந்து விதமான செயல்பாடுகள் இந்த பஞ்சபட்சி எப்படி பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இப்போ அரசு நேரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க குறிப்பா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த அரசு நேரம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்ல வந்து அவங்களுக்கு பலனளிக்கக்கூடியது. அதுபோல ஊன் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் வந்து அந்த காரகத்துவம் அந்த பலன் கொடுக்கக்கூடிய நேரம். அப்போ அந்த அரசு நேரமும் அந்த ஊன் நேரமும் பார்த்தீங்கன்னாக்க இந்த பஞ்சபட்சிகள் அவர்களுக்கு அந்த பலனை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். அதற்கு அடுத்தாற் போல ஊன் பட்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க எண்பது பர்சன்ட் கொடுக்கும். அதுக்கு அடுத்தாற் போல இருக்கு பார்த்தீங்கன்னாக்க நடையில ஐம்பது பர்சன்டேஜ், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க துயில்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாவு ஜீரோ பர்சன்டேஜ். அப்போ இந்த பர்சன்டேஜ் படி வந்து பலாபலன்களை அந்த பஞ்சபட்சிகள் வந்து அந்த நாமம் காரகத்துவம் வைக்கிறவங்களுக்கு கொடுக்குது. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில் இந்த ஐந்து பட்சிகளும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் அந்த செயல்பாடுகளை செய்யுது. அப்போ இந்த இறை செயல்பாடுகளை செய்யும் போது இந்த தேய்பிறையில எப்படி பண்ணும், வளர்பிறையில எப்படி பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த இந்த பஞ்சபட்சிகளை வச்சு நம்ம ஒரு காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த பஞ்சபட்சிகளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு செயல்பாடுகளை செய்ய போறோம், அந்த செயல்பாடு நமக்கு வெற்றியா அமையணும், அந்த செயல்பாடுகளை வச்சு நாம ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைக்கணும், நமக்கு சக்சஸ்ஃபுல்லா அந்த இது அமையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாக்க அந்த அரசு ஊணுங்கிற அந்த வேலையில ஒரு தினமும் பாத்தீங்கன்னாக்க இப்போ வளர்பிறை காலங்கள்ல பகல் பொழுது இரவு பொழுது இருக்கு. அப்போ வளர்பிறை இந்த பதினைந்து நாள் வளர்பிறை பதினைந்து நாள் தேய்பிறை இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த வளர்பிறை தேய்பிறை வரும் பொழுது அந்த இரவு பகலுக்கான அந்த பட்சிகள் செய்யக்கூடிய அந்த வேலை நேரங்களில் அரசு நேரம் ஊன் நேரம் பார்த்து அந்த பார்த்து அந்த காரியங்களை நாம செய்தோமையானால் நமக்கு சக்சஸ் வந்து கம்பல்சரி கிடைக்கும். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க ஒருவருடைய நாமத்தை வைத்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம் அவருக்கு என்ன மாதிரியான பட்சி அவருக்கு வேலை செய்ய செய்யும், அந்த கால சூழ்நிலைகள்ல எப்படி அது வேலை செய்யும் அப்படிங்கிறத வந்து நாம பார்க்கலாம். இது நன்மைக்காக மட்டுமே வந்து நாம எடுத்து செய்யணுமே தவிர தீமைகளுக்கு இந்த பட்சி சாஸ்திரத்தை நாம உபயோகிக்கக்கூடாது. அப்படி நம்ம உபயோகிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சாக்க நமக்கு கெடுபலன் தான் கிடைக்குமே தவிர நற்பலன்கள் கிடைக்காது. அப்போ இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் நாம எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இப்போ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்திய வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு பலாபலன்களை கொடுக்குது. ஒரு தேர்வுல வெற்றி பெறணும் அப்படிங்கும்போது நமக்கு அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து நமக்கு பலன் கொடுக்குது. ஒரு வழக்குல சாதகமான பலன்கள் நமக்கு வரணும் அப்படிங்கிற நேரம்னா நமக்கு அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து நமக்கு நற்பலன்களை கொடுக்கும். ஒரு அரசியல்ல நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிற நினைக்கும் போது நம்ம அந்த அரசு ஊன் பட்சி நாட்கள்ல நமக்கு இருக்கக்கூடிய அந்த நாட்கள் இருக்குது. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்க அந்த நாட்கள் இருக்குது. அந்த நாட்கள்ல அந்த பட்சி முழுமையா வேலை செய்யும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஐந்து பட்சிகள் சொல்லியிருக்கிற அந்த ஐந்து பட்சிகளும் ஒவ்வொரு நாட்களிலும் அது ஃபுல்லாவே முழுமையா வந்து அந்த பட்சி வந்து நல்ல நேரங்களை அவர்களுக்கு கொடுக்கும். அப்போ அது தெரிஞ்சு ஒருத்தர் நம்ம வந்து ஒரு பணம் விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளாதார ஆஹ் பொருளாதார விஷயங்கள் பொருளாதார விஷயங்களிலும் மற்ற ஆஹ் நமக்கு சாதகமாக அமையக்கூடிய விஷயங்களை இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை வைத்து நாம் செய்தோமேயானால் நமக்கு அந்த காரியம் வெற்றியை கொடுக்கும். அப்போ இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துல இப்போ நாம அந்த அஞ்சு பட்சிகளையும் நம்ம பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அஞ்சு பட்சிகளும் எந்த மாதிரியான வேலைகளை செய்யும் அப்படிங்கிறதையும் நாம பார்க்கிறோம். அந்த அஞ்சு பட்சிகளுக்கு உண்டான வேலைகளும் இருக்குது. அது எவ்வளவு பர்சன்டேஜ் நம்ம கொடுக்குங்கிறதையும் நம்ம இப்ப பார்த்துருக்குறோம். இது போன்ற வீடியோக்கள் அடுத்தடுத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பட்சி சாஸ்திரம் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த பட்சி சாஸ்திரங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு என்ன மாதிரியான வேலைகள் தான் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கலாம். இந்த பட்சி சாஸ்திரங்கள் குரு வழியாக மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும். இந்த பட்சி சாஸ்திரங்களில் நாம தெரியாம இதை யூஸ் பண்றோம் அப்படின்னாக்க அது நமக்கு எதிர்வினையை தந்துவிடும். அப்போ நாம சில சில விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவா கத்துக்கிட்டு முறைப்படி நாம கத்துக்கிட்டு அதற்கு தகுந்தாறு போல அந்த விஷயங்களை நம்ம எடுத்து எடுத்து செய்தோமே ஆனால் நமக்கு நூறு சதவீதம் வெற்றியை தரும் என்று கூறிக்கொண்டு வாழ்க வளமுடன். வணக்கம், நன்றி.